நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய சந்திர கிரகணத்தன்று பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சந்திர கிரகணம் நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து ஐம்பத்தி ஆறு மணிக்கு தொடங்கி அதிகாலை திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் நமக்கு சந்திர கிரகணம் இருக்கின்றது. இந்த சந்திர கிரகணம் பனிரெண்டு ராசிகளுக்குமே ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. என்னங்க ஒரு நாள் இந்த கொஞ்ச நேரத்தில் என்ன பாதிப்பு பெருசாகி நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர கிரகணம் நடந்து கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கும். அந்த சந்திரன் முழுமையாக மறைந்து திருப்பி வளர ஆரம்பிக்கும் போது அந்த சந்திர கிரகணத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். அதனால் சந்திர கிரகணம் நடந்து இந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு நல்லதாகவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதகமும் ஒரு சிலருக்கு நடக்கிற இருக்கின்றது. அதனால் ஒரு சில விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கும்போது எந்த ஒரு கெடுதலும் நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கும். ஏன் சந்திரனுக்கு மட்டும் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் தான் மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால் மனக்குழப்பம் நிறைய பேருக்கு கொடுக்கும். அதனால தான் இந்த சந்திர கிரகண நேரத்தில் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு சொல்லி வச்சது, சாப்பாடு பொருட்கள் மேலே தர்ப்பை புல் வைக்கணும், சாப்பாடு பொருட்கள்லாம் பழைய சா கிரகணத்தப்ப இருக்கிற சாப்பாடை நம்ம கொட்டிட்டு அடுத்து புதுசாக தான் சமைச்சு சாப்பிடணும். கிரகணம் முடிந்ததுக்கப்புறம் நம்ம கோவில்கள்லாம் சுத்தம் பண்ணணும். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் சிவன் கோவில்லலாம் பார்த்திங்கன்னா நவகிரகம் இருக்கிற கோவில்கள்லாம் சாந்தி பூஜையெல்லாம் செய்வாங்க. இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்த ஒன்று. இப்போ இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களும் கிரகண நேரத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல மேஷ ராசிக்காரர்கள். மேச ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்கின்றது. குரு பார்வை இருக்கின்றது. எளிதில் ஜீரணமாக கூடிய உணவுகளை நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் தாய் வயதில் உள்ளவர்களிடம் அல்லது உங்கள் தாயிடம் ஆசீர்வாதம் நீங்கள் பெறுவது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ரிஷபத்திற்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை ஏற்படுகிறது. சந்திரன் உங்கள் ராசியின் மூணாம் இடத்திற்கு அதிபதி. இந்த நாளில் யாருக்கும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதாவது சந்திர கிரகணம் முடிந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு யாருக்குமே நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். வெளியூர் பயணங்களை ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக அந்த வெளியூருக்கு நான் போயே ஆகணும் அப்படின்னா மட்டுமே போங்க. மற்றபடி வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
தகவல் தொடர்பு சார்பாக வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலமாகவே இருக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடமாகிய பாக்கிய ஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்கின்றது. உங்கள் ஸ்தானத்தின் அதிபதியே சந்திரன் தான். தந்தை வழி முன்னோர்களை வழிபடுவது ரொம்பவே நல்லது. உங்கள் வாழ்க்கையை ரொம்பவே சிறப்பாக்கி தரும். இன்றைய நாளில் செயற்கை முறை கருத்தரிப்பு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் செல்றீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாட்கள் அதை தள்ளி வைப்பது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு கடகம் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் ராகு சேர்க்கையுடன் கிரகணம் ஏற்படுகின்றது. உங்கள் ராசிக்கின் அதிபதியே சந்திரன் தான். வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்க உள்ளது. புதிய முயற்சிகள், திருமணம், திருமண சார்ந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த ஒரு பதினைந்து நாட்கள் தவிர்த்து விட்டு உங்கள் இஷ்ட தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்க போகின்றது. கடன் தொல்லை குறையும். விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனம் வேண்டும். இந்த நேரங்களில் கடன் பெறுதல், கடன் கொடுப்பது அந்த அளவுக்கு நல்லதல்ல. அடுத்ததாக துலாம் ராசிக்கு ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர கிரகணம் சம்பவிக்க போகின்றது. மனக்குழப்பம் ஒரு சிலருக்கு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களின் உள்ள பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்வதை கொஞ்ச நாள் இந்த பேச்சை எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்கின்றது. தாய் தந்தை, தந்தை வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்கள் தாய் தந்தையை அனுசரித்து போவது நல்லது. பெற்றோர்களின் ஆசீர்வாதம் இந்த காலத்தில் பெறுவது உங்கள் வாழ்க்கைக்கு மேலும் பல வெற்றிகளை பெற்றுத்தரும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்க உள்ளது. ஞாபக சக்தி ஒரு சிலருக்கு குறையும். சிலருக்கு விபரீத ராஜ யோகம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ரொம்பவே சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். மகர ராசி கணவன் அப்படின்னா மனைவி மூலமாகவும், இல்லை மகர ராசி மனைவி அப்படின்னா கணவன் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும்.
அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசியில் சந்திர கிரகணம் நடக்கப் போகின்றது. உங்கள் ராசியிலேயே தான் இந்த சந்திர கிரகணம் நடக்கின்றது. ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். கடன், நோய், எதிரி சார்ந்த பாதிப்புகள் வரலாம். இந்த நேரத்தில் கடன் வாங்குவது, கடன் பெறுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. நீங்களும் கடன் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த பதினைந்து நாட்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டிற்கு சமம். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு. மீனமுக்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன விரயஸ்தானத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. மன சஞ்சலம் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு கால் சார்ந்த பிரச்சனைகள் வரும். கால் திடீர்னு முட்டு வலிக்கிறது, கால் சுளுக்கு விழுந்துருச்சு, இது போன்ற பிரச்சனைகள் வரும். சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது உங்கள் உடல்களை உடல் நலத்தை மேம்படுத்தும். மேலும் இந்த சந்திர கிரகணத்தால் ஒரு சில பிரச்சனைகள் எல்லா ராசிக்கும் வரதான் செய்யும். ஆனால் எல்லா ராசிக்காரர்களையும் எல்லா பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் உங்கள் குலதெய்வம் தான். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தன்னுடைய குலதெய்வத்தை ஆள் மனதுடன் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்படும். மேலும் இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.